தமிழகத்துல முதற்கட்ட கொரோனா காலத்துல திறம்பட பணியாற்றிய ஐஏஎஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் உடல்நலக்குறைவால காலமாகிட்டாங்க. அவருக்கு வயசு 56. தந்தை ஐபிஎஸ், தாய் எம்எல்ஏ அப்படின்னு படிச்ச வசதியான குடும்பத்துல பிறந்த பீலா வெங்கடேஷ் மருத்துவம் படிச்சது மட்டுமில்லாம ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்று சிறந்த நிர்வாகியா பணியாற்றினாங்க. ஆனா அவரோட இறுதி காலம் ரொம்பவே சோகமா அமைஞ்சிருக்கு. மனக்கசப்பால கணவரை பிரிஞ்ச நிலையில மூளையில புற்றுநோய் கட்டி இருப்பதால் உயிர் பிழைப்பதும் கடினம் அப்படின்னு தெரிஞ்சுமே கடைசி வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொல்லாம சிகிச்சை பெற்று வந்ததா தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தகவல் சோகத்தை மேலுமே அதிகரிக்க செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொரோனா பேரிடர் காலத்துல சுகாதாரத்துறை செயலாளரா பணியாற்றி மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்ச இவரு கடந்த சில மாதங்களா சிகிச்சை பெற்று வந்த நிலையில உயிரிழந்தாரு. பீலா வெங்கடேசன் தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி கிராமத்தை சேர்ந்தவர். இருந்தாலுமே பிறந்து வளர்ந்து கல்வி கற்றது எல்லாமே சென்னையில தான். குறிப்பா சாத்தான்குளம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ ராணி வெங்கடேசன், முன்னாள் டிஜிபி எஸ்.என். வெங்கடேசன் ஆகியோரின் மகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கல்வியில ஆர்வமுள்ள இவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றாரு. அதுக்கப்புறமா இந்திய குடிமை பணியில சேரும் கனவை நோக்கி முயற்சி செஞ்சு 1997ஆம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்வுல தேர்ச்சி பெற்றாங்க. தொடக்கத்துல பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களை பணியாற்றிய பீலா வெங்கடேசன் மத்திய ஜவுளித்துறை மற்றும் ஹோமியோபதி மருத்துவத்துறையிலும் முக்கிய பொறுப்புகளை வகிச்சாங்க. இதுக்கப்புறமா தமிழக கேடரை பெற்று செங்கல்பட்டு துணை ஆட்சியர், மீன்வளத்துறை இயக்குனர் உள்ளிட்ட பதவிகளில் பணியாற்றினாங்க. தொடர்ந்து பீலா வெங்கடேசன் 2019ஆம் ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை செயலாளராக பொறுப்பேற்றாங்க. கொரோனா தொற்று நோய் பரவல் முதல் கட்டத்தில் இருந்தப்போ மக்களுக்கு நேரடியாக தகவல் வழங்கி மாவட்டங்களுக்கு போய் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திறம்பட கையாண்டாங்க. இது மூலமா பெரும் பாராட்டுகளையும் பெற்றாங்க. மக்கள் நம்பிக்கையோட தொடர்பு கொண்ட முகமா இவர் விளங்கினார். ஐபிஎஸ் அதிகாரி ராஜேஷ் தாஸை திருமணம் செஞ்சு கொண்ட பீலா வெங்கடேசன் குடும்ப பிரச்சனை காரணமா விவாகரத்து வாங்கிட்டாங்க. பீலா வெங்கடேசனுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. ஒருவர் திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில இன்னொருத்தவங்க வெளிநாட்டுல படிச்சுட்டு வராங்க. கடந்த சில மாதங்களா தீராத தலைவலி மற்றும் மூளையில கண்டுபிடிக்கப்பட்ட புற்றுநோய் கட்டி காரணமா அவதியுற்று வந்த பீலா வெங்கடேசன் தனியார் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பெற்றுட்டு வந்தாங்க. இருந்தாலுமே பல மாச போராட்டத்துக்கு அப்புறமாவும் சிகிச்சை பலனளிக்காம புதன்கிழமை மாலையில உயிரிழந்தாங்க.
அவரோட உடல் வந்து அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில உறவினர்கள், அதிகாரிகள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போறாங்க. இந்த நிலையில நோய் பாதிப்பு காரணமா முக அமைப்பு மாறிய நிலையில இறுதி காலத்துல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சக ஐஏஎஸ் அதிகாரிகளை கூட பீலா வெங்கடேசன் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அதை விட சோகம் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. அது என்னன்னா, கடந்த சில மாதங்களா தீராத தலைவலி காரணமா பீலா வெங்கடேசன் வந்து அவதிச்சு வந்ததா சொல்லப்படுது. தொடர்ந்து பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறமாவும் மூளையில அவருக்கு கட்டி இருப்பது வந்து தெரிய வந்துச்சு. இது வந்து அதிர்ச்சி தரக்கூடிய விதமா அது புற்றுநோய் கட்டி அப்படின்னு தெரிய வந்துச்சு. இதை வந்து அறுவை சிகிச்சை மூலம்தான் அகற்ற முயற்சித்தாலும் உயிருக்கே ஆபத்தா முடியும் அப்படின்ற அதிர்ச்சி தகவல் வந்து பீலா வெங்கடேசுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இருந்தாலுமே அதை வந்து யார்கிட்டையுமே சொல்லாம வீட்டில் இருந்தபடியே சிகிச்சை பெற்றுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி உடல்நலம் வந்து மிகவுமே ரொம்பவே மோசமானதால தரமணியில உள்ள மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க பீலா வெங்கடேசன். தீவிர சிகிச்சை அளித்துமே அந்த சிகிச்சை வந்து பலனளிக்காம அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்து உயர் பதவிகளை வசிச்சுட்டு வந்தாலுமே தன்னோட கடைசி காலத்துல மனவலியோடும் தீராத தலைவலியோட தான் பீலா வெங்கடேசன் வந்து உயிரிழந்திருக்காரு அப்படின்ற தகவல் அவரோட உறவினர்களையுமே பொதுமக்களையுமே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.